Astro Bakthi Talk channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நாம் வந்து புது வருடத்திற்கு பலன் பார்க்கிறோம், தமிழ் வருடத்திற்கு பலன் பார்க்கிறோம், ஆங்கில வருடத்துக்கு பலன் பார்க்கிறோம். வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது இவை அனைத்திற்குமே பலன்களை பற்றி நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். ஆனால் பொதுவான ஒரு வழக்காடல் ஒன்று, தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆனால் அந்த தை பிறந்தால் யார் யாருக்கு வழி பிறக்கும், இதை பற்றி நம்ம இது வரைக்கும் அதிகமாக பேசினதே இல்லை. அதனால் இந்த தடவை அதை பற்றி உத்தராயண புண்ணிய காலத்தினால் கிரக நிலையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் இங்கு பேசலாம் என்று தான் இருக்கிறோம். இந்த தை மாதம் விருச்சிக ராசியிலும் கடக லக்னத்திலும் பிறக்கிறது. லக்ன ஏரி நட்சத்திரம், சந்திரன் ஏரி நட்சத்திரம் இரண்டுமே சனியின் நட்சத்திரமாக இருப்பதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்னன்னு சொன்னால், சனி பகவான் இந்த வருஷம் பெர்த் யோகியாக இருக்கார். இந்த தை மாதம் பிறக்கு நேரத்தில் கண்டம் நாம யோகம், அதில் சனி பகவான் பெர்த் யோகியாக இருக்கிறார். சந்திரன் அவயோகியாக இருக்கிறார். அந்த சந்திரன் அவயோகியாகி நீசமடைந்திருப்பது பொதுவாக ஒரு நல்ல விஷயம் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வருடம் தை மாத பிறப்பு என்பது பொதுவாகவே உத்தராயண புண்ணிய காலம் என்பது மிகவும் மகத்துவமிக்க காலம். ஏன்னு கேட்டால், தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து முடியக்கூடிய நேரத்தில் வந்து இறைவன் வந்து மக்கள் தொகை பூமியின் பாரத்தை குறைப்பான். பல உயிர் சேதங்கள் நடக்கும். உலகம் பூரா எங்கெல்லாம் என்னெல்லாமோ நடக்குது. நம்ம இந்தியாவில் நடந்தது தான் நமக்கு தெரியுது. அப்போது அந்த உத்தராயண புண்ணிய காலம் என்பது வந்து அப்போ சூரியன் வந்து துலா மாதம் சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்தில் நீசமாகி அதிலிருந்து சிறிது சிறிதாக பலம் பெற்று அவர் மகர ராசியில் சந்திக்கக்கூடிய மகர சங்கராந்தி என்று நாம் எல்லாம் சொல்கிறோம். அந்த மகர சங்கராந்தி என்பது உத்தராயண புண்ணிய காலத்தின் ஆரம்பம். உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் பல மேன்மையான தன்மைகள் எல்லாம் நடக்கின்றன. அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் பீஷ்மர் கூட தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக காத்து கொண்டிருந்தார். உத்தராயண புண்ணிய காலத்தில் யார் ஒருவருக்கு மரணம் நிகழ்கிறதோ அவர் உண்மையிலே சற்று புண்ணியவான்கள் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அயன தர்ப்பணம் பண்ணும்போதும் அப்படி தான் தட்சிணாயன இரு உத்தராயணம் பிறந்த பிறகு தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி காலையில் தர்ப்பணங்கள்லாம் பண்ணணும் எல்லாருமே. இப்படி இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் புதன் செவ்வாய் மாந்தி, மகரத்தில் சூரியன் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தை சனி, மிதுனத்தில் குரு. இந்த தன்மையில் இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இந்த நிலையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன என்ன நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன என்பதை நாம் வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் வந்து கேது அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் ராகு. ராசியில் கேது, ஏழில் ராகு என்று சொல்லும் பொழுது கணவனாக இருந்தால் மனைவி மூலமும், மனைவியாக இருந்தால் கணவன் மூலமும் சில தேவையற்ற வாக்குவாதங்கள் நடப்பதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துல வந்து மறைகிறார். இந்த மகர சங்கராந்தி உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஆறில் மறைகிறார். பொதுவாகவே ராசிநாதன் மறையக்கூடாது. எந்த ராசியாக இருந்தாலும் ராசிநாதன் மறையக்கூடிய காலகட்டங்கள் அவ்வளவு நல்பலன்கள் நடக்காது. அந்த மாதிரி தன்மை தான் இங்கே இருக்குது. மேலும் விரையாதிபதி சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அதுவும் எப்படி நீசமாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த மாதிரி தன்மையில் என்ன நடக்கும்னா உடல் ரீதியான உபவாதைகள் வருவதற்கு சந்தர்ப்பம். இந்த மகர சங்கராந்தி வந்து சிம்மராசிக்கு கொஞ்சம் பின்னடைவுன்னு சொல்லலாம். காரணம் என்ன, அஷ்டமத்து சனி வேற நடக்குது. எட்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்வு, நாலாம் இடத்தில் சந்திரன் அர்த்தாஷ்டம சந்திரனாக அமர்ந்திருக்கிறார். அப்போ அர்த்தாஷ்டம சந்திரன் என்ன, ஒரு ஆசிலேஷன் மைண்டு கண்டிப்பாக இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். நம்ம பண்ணுறது சரியா தப்பா தெரியாது, பண்ணுவோம், பண்ணிட்டு என்ன தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வரும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மகர சங்கராந்தி என்று சொல்கிற உத்தராயண புண்ணிய காலம் தை மாத பிறப்பு என்பது சற்று வந்து சோதனையான காலகட்டங்கள் என்று தான் நாம் இங்கு சொல்ல வேண்டும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு முழு யோகாதிபதி, அந்த முழு யோகாதிபதியே பாதகாதிபதியாக வர்றார் செவ்வாய். அப்போ அவர் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை உட்கார்ந்துருக்கிறார். அப்புறம் குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். ஆனால் ஆண் குழந்தை உடல்நிலை கொஞ்சம் தேர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அந்த குழந்தை எல்லாம் தேரும். அந்த மாதிரி தான். ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து மாந்தி வேறு அமர்வு இருக்கிறது. அப்போ இது வந்து என்ன செய்யணும், ஐந்தில் மாந்தி இருந்தால் பித்திருக்கள் தோஷம் என்று நாமெல்லாம் சொல்லுவோம். அப்போ அந்த பித்திருக்கள் கடமையை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்பா இல்லாதவங்க திலகமும் செய்து கொள்வது மிகவும் சால சிறந்தது. இந்த சிம்மராசிக்காரர்களும் தான். தாய் தந்தை இல்லாதவர்கள் தந்தை அட்லீஸ்ட் தந்தை இல்லாமல் இருந்தாலே அவங்க வந்து திலகோணம் செய்யக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. அதை செய்வது வந்து மிகவும் அற்புத நற்பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்கள் ராசிநாதன் சூரியன் பித்திருக்காரகனாகி அவன் வேறு ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கான் சுக்கிரனோட சேர்ந்துக்கிட்டு. அப்போ உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதியும் பத்தாம் அதிபதியாக சுக்கிரனும் வந்து ஆறில் மறைவதால் பொருளாதார பிரச்சனைகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன.
அப்போ பணம் கையில் இருப்பு இருந்தால் அதை வந்து சேஃப் பண்ணி முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா நம்பிக்கையான ஆள் மனைவிட்டையோ அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ அவங்க பேர்லையோ பேங்க்கில் போட்டு வச்சுருங்க. கையில் வச்சுருந்தேன்னா எப்படி கரையுதுன்னே தெரியாது. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் செலவு பிளான் பண்ணி வரும் உங்களுக்கு. கையில் ரூபா இருந்தால் அது நிறைய பேருக்கு அந்த மாதிரி அமைப்பு அமையுது. ஒரு இருபதாயிரரூவா கையில் சேர்த்தாலும் சரி ஒரு மெடிக்கல் கொடுக்க வேண்டி வந்துடும். ஒரு ஐம்பதாயிரரூவா சேர்த்து ஒரு டூ வீலர் செகண்ட் ஹேண்டில் கூட வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கையில் சேர்த்துருப்பாங்க. எமர்ஜென்சியாக உடலுக்கு பாதிக்கப்பட்டு அந்த செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். சில பேர் இந்த காசு சேர்ந்தால் நோய் பின்னாலேயே வரும். இது மாதிரிலாம் நடக்குது. இந்த மாதிரி தன்மையெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்னு சொன்னால் அது மிகை ஆகாது. அப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் செவ்வாய், புதனும் செவ்வாய் சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஒன்று இதை செய்யாதன்னு புத்தி சொல்லும், ஆனால் வேகம் வந்து செய்யின்னு சொல்லும். எதை செய்வீங்க நீங்கள்? போதா குறைக்கு மத்தியில் வந்து மாந்தி வேறு அமர்ந்துக்கிட்டு உங்களை வந்து படாத பாடுபடுத்திட்டு இருக்கிறான். அப்போ அந்த மாந்தி எதில் உட்காந்துருக்கான்? கேதுவோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கான். இப்போ கேதுங்கிறது யார் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிலேயே உட்காந்துருக்கான் கேது. கொஞ்சம் சிம்மராசிக்கு வந்து இது ஒரு இந்த மகர சங்கராந்தி வந்து சொன்ன எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் சொன்னால் மிகை ஆகாது. ஆனால் அதே சமயத்தில் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வந்து உங்கள் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது சற்று விசேஷமான ஒரு விஷயம். மூன்றாம் இடத்தை பார்ப்போம். முயற்சி, முயற்சியில் பின்வாங்க மாட்டீங்க, முயற்சி செய்வீங்க. ஆனால் அந்த முயற்சியினால் அந்த காரியம் சாதிக்கப்படக்கூடியதா சாதிக்கப்படக்கூடியது இல்லையா என்பதை சிந்திப்பதில் நீங்கள் சற்று தடுமாற்றம் கண்டிப்பாக அடைவீர்கள். அதில் பல விபரீத தேவையற்ற நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆகவே சிம்மராசிக்காரர்கள் எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக துர்கை வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் படிங்க. நவகிரக சாந்தி ஹோமம் பண்ணுங்க. இந்த நவகிரக சாந்தி ஹோமம் பண்ண நாங்கள்லாம் வந்து கோசாலை வச்சுருக்கோம் திண்டுக்கல்ல. அப்போ திண்டுக்கல்ல கோசாலை வச்சுருக்கோம். அந்த கோசாலையில் வச்சு நாங்கள் ஹோமங்கள்லாம் போகிறோம். உங்களால் வர முடியல, வந்தால் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் செலவாகுது. அது இன்னொரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் சேர்த்தோன்னா ஒரு பதினஞ்சாயிரம் நம்ம அந்த ஹோமத்தை நம்மளே பண்ணி விட்டுருவோம். பண்ணி விட்டு வீடியோலாம் அனுப்பி வைப்போம். அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இவங்க வர முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் லீவு போடணும், ரெண்டு நாள் வேலையை விடணும், வியாபாரத்தை விடணுங்கிற சமயத்துக்கெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் வந்து சொல்லுவோம். அது நீங்கள் இன்பாக்ஸில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பாக படிங்க. சூரியனுக்கு உண்டான ஹோமங்கள் பண்ணுவதனால், அதுவும் கோதுமை தானியத்தோடு அந்த ஹோமங்கள் பண்ணுவதனால் சூரியன் உங்கள் ராசியாதிபதி பலப்படுவான். ராசியாதிபதி பலப்பட்டாலே ஆரோக்கியம் மேன்மையுறும். அதன் மூலம் மற்ற விஷயங்களும் உங்களுக்கு பாதுகாக்கப்படும். மீண்டும் அடுத்த கன்னிராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசியாதிபதி சுகஸ்தானத்திற்காக சுகஸ்தானாதிபதியோடு பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்கிறார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பார். நிம்மதியற்ற தூக்கம், தேவையற்ற மன உளைச்சல். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. பொதுவாக சுக்கிரன் சூரியன் சேர்ந்தாலே சற்று தாம்பத்திய விஷயங்கள்ல வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா உயிரணுக்கள் குறைபாடுகள் ஏற்படுவதால், அந்த உயிரணுக்கள் குறைபாடுகள் ஏற்படுவதால் எதிர்பார்த்த மாதிரி குழந்தை பாக்கியங்கள் அமைவது, இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை. கன்னிராசிக்காரங்களுக்கு புதுசாக கல்யாணமானவங்களாக இருந்தாங்கன்னா இந்த மகர சங்கராந்தி பலன் அவர்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை சிம்மராசியை போல. அப்போ வந்து ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது நல்ல விஷயம். ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது நல்ல விஷயம். ஆனால் உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் நீச்சமடைகிறார். லாபாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் நீச்சமடைந்திருக்கிறார். எதிர்பார்த்த வரவுகள் உங்களுக்கு கிடைப்பது மிக மிக கடினம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சிருப்பீங்க, நானூறுரூவா கைக்கு வரும். ஒரு எழுநூறுவா வந்துச்சு, ஒரு எண்ணூறுரூவா வந்தால் கூட இரநூறுவா போனால் போதும்னு நினைக்கலாம். ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு நானூறுரூவா கைக்கு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது மன உளைச்சல் இருக்க தானே செய்யும். அதில் போதா வரைக்கும் உடல் ரீதியான பாதிப்புகள், அதையும் நம்ம வந்து இங்கே வந்து பார்க்கணும். அப்போ சுகஸ்தானத்தில் மாந்தி அமர்ந்து கொண்டு இருப்பது, சுகஸ்தானத்தில் செவ்வாய் புதனும் சேர்ந்து இருப்பதுன்னா தாயாரின் உடல்நிலையில் அக்கறை கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ அம்மாவுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் அது இந்த ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் வர்றதுக்கெல்லாம் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தேவையில்லாமல் அடிபட்டு ரத்தங்கள் சிந்தக்கூடிய சூழ்நிலைலாம் இதில் வர்றது சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இருந்தாலும் குரு பகவானோட பார்வை இருப்பது உங்களுக்கு அந்த மாதிரி தன்மையிலிருந்து சற்று காப்பாற்றப்படுவீர்கள். அந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு சமாளிக்கிற அளவுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கும். கன்னிராசி அதிபதியாக என்ன புதன் வந்து யாரோட கிரகமாக சேர்ந்து தான் இருக்கணும். இங்கே செவ்வாயோட சேர்ந்து தான் இருக்கிறார் நாலாம் இடத்துல வந்து. அப்போ நாலாம் இடத்த சுக பொதுவாகவே நம்ம நாலாம் இடத்தை எல்லா விஷயத்துக்கும் நம்ம பேசுகிறோம். அர்த்தாஷ்டமங்கிற ஒரு தன்மை அதில் வந்துடுது, அது யாருமே கவனிக்கிறது இல்லை. எப்படி எட்டுன்னு எட்டுக்கு பாதி நாலு, எட்டுங்கிறது அஷ்டமம்னு சொல்கிறோம், நாலு வந்து அர்த்தாஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு எந்த கிரகமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி செவ்வாய் அங்கே இருக்கிறான், உங்கள் ராசியாதிபதியும் பத்தாம் அதிபதி புதனும் அங்கே இருக்கிறான். இவங்கெல்லாம் அர்த்தாஷ்டம ரூபத்தில் தான் செயல்படுவாங்க. ஆக மொத்தம் நீங்கள் எதிர்பார்த்த வரவுங்கிறது இல்லாமல் அதற்கு மிகவும் குறைவாகத்தான் உங்களுக்கு வருமானங்கள் வரும். ஆகையால் தேவையான பொருட்களை மட்டும் பார்த்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப இது கண்டிப்பாக தேவை என்றால் வாங்குங்கள், இல்லாட்டா அதுக்கு பின்னால் நீங்கள் வந்து பணத்தை வீணாக்க வேண்டாம். அந்த பணத்தை நீங்கள் வீணாக்கினீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கன்னிராசிக்காரங்கெல்லாம் இப்போ திருமணத்துக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மகர சங்கராந்தி அவருக்கு சாதகமாக இல்லாத சூழ்நிலையில் இருப்பதால், சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதால் திருமணத்தில் தாமதம் கண்டிப்பாக ஏற்படும்.
அப்போ திருமணம் தாமதம் ஏற்படும். அப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க பசங்க இன்றைக்கி, யாரை பார்த்தாலும் சரி எனக்கு செக்கச்செவேர்னு ஒரு பொண்ணு வேணும், என்ன கலரை வச்சு என்ன செய்ய போகிறாங்கன்னு தான் எனக்கு புரியலை. முக லட்சணமாக இருக்கா, இளமையாக இருக்கா, நல்ல தாத்பரியமான குடும்பமாக, பெரியவங்களை மதிக்கிற மாதிரி நடந்துக்கிறாளா, நல்ல தன்மையோடு பேசுகிறாங்களா, இனிமையான முகமா, அழகாக ஓரளவு அழகு இருக்கிறதா பாருங்களேன். உண்மையிலே சொல்லப்போனால் என்கிட்ட கேட்டால் சிகப்பாக இருக்கிறத விட கருப்பான பெண்கள் தான் அழகாக இருப்பார்கள். அந்த கருப்பு தான் ரொம்ப எடுப்பான ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த கலரெல்லாம் பார்க்காதீங்க. சனி ஏழில் இருந்தாலும் அவங்க வந்து கருப்பான பெண்ணை தான் கல்யாணம் பண்ணால் பெண்ணை தான் அமையும் அவனுக்கு. இல்லைன்னா கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். நீயா மனம் இறங்கி இறங்கி ஏதாவது ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க ரேஞ்சுக்கு உன்னை கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த கருப்பான பெண்ணை தான் கல்யாணம் பண்ண வேண்டிய வரும். கன்னிராசிக்காரங்க ஆம்பளைகள்லாம் கொஞ்சம் இந்த விஷயத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். ஆக கன்னிராசியில் அன்பர்கள் அனைவருக்கும் பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது. அந்த பத்தாம் இடத்துல குரு இருந்தால் தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கத்தான் செய்யும். வேலை செய்யும் இடத்துல பிரச்சனைகள் இருக்கும். வேலை செய்யும் இடத்துல உயராதிகாரிடம் நீங்கள் நல்லதே செஞ்சாலும் உயராதிகாரிகள் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. இந்த மாதிரி தன்மைகள்லாம் நடை நடக்கும். அப்போ சுகஸ்தானத்தையும் உங்கள் ராசியையும் உங்கள் ராசிய அதிபதியும் சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவானின் பார்வைப்படுவது நல்ல விஷயம். அப்புறம் நீங்கள் நீதி நேர்மை தவறாமல் உண்மைக்கு புறம்பாக செல்லாமல் சரியான பாதையை நீங்கள் சென்றீர்களே ஆனால் கண்டிப்பாக வந்து அது ஒரு வகை நற்பலன்களை தரும். ஏன்னா கர்மாதிகாரி பட்டம் பெற்ற சனி பகவான் கர்மத்தை நிலைநாட்டி தர்மத்தின் வழியில் யார் செல்கிறார்களோ அவர்களுக்கு என்றுமே துணை புரியக்கூடிய கிரகமாக தான் சனி இருக்கிறது. சனி கொடுப்பார் யார் தடுப்பார்னா நம்ம சொல்கிறோம். சனி எப்படி கொடுப்பார், எதுக்கு கொடுப்பார், நீ அதுபடி நடந்துக்கோ, கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா மக்கள் தொடர்பு காரணம் சனி பகவான் தானே. அப்போ ஏழாம் இடத்துல சனி. அப்போ வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் உங்களுக்கு மனைவியாக அமைவார். ஆண்கள்லாம் வேலை பார்த்தா தான் கல்யாண பொண்ணை கொடுக்குறாங்க. ஆனால் பெண்ணும் வேலை பார்க்கக்கூடிய பெண்ணாக வந்து அமைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இங்கு இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது நல்ல விஷயம்தான். ஆறில் ராகு எப்பவுமே இருந்தால் நல்ல விஷயம். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஏவல் பில்லி சூனியம் திருஷ்டி தோஷம்லாம் வந்து அவங்கள பாதிக்கவே பாதிக்காது. அது எல்லாம் உங்களை கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும். அதற்கெல்லாம் நிறைய கொஞ்சம் அதே சமயம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவானின் பார்வை. குரு இருக்க கெடுத்தாலும் பார்க்க கொடுப்பார். அந்த தன்மையில் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கணும். குடும்பத்தில் குதூகூலங்கள் கண்டிப்பாக நிலவும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுச்சுவேஷன், மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். அதனால் நீங்கள் திருப்திகரமாக இருப்பீர்கள்.
அதுவும் போக உங்கள் சுகஸ்தானத்தை வேற குரு பார்க்குறாப்புல. அந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்கறது வந்து அற்புத நல்ல விஷயங்கள் தான். அதே சமயத்தில் ஒன்பதாம் உங்களுக்கு ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பது விசேஷ நற்பங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ என்ன செய்யும்? குருவும் பெருமாளும் சேரக்கூடிய தன்மை அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர் வழிபாடு நீங்கள் நிறைய பண்ணணும். டெய்லி காலையில் எழுந்துச்சுன்னா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இதோட பெரிய பரிகாரம் வேறு எதுவும் இல்லை. இப்போ ராதா கல்யாணம் எங்கே நடந்தாலும் உங்களாலான கைங்கரியங்களை அங்கே செய்யுங்கள். ஏன்னா ராதா கல்யாணம் என்பது பரமாத்மா ஆகிய கிருஷ்ணனும் ஜீவாத்மா ஆகிய ராதையும் இணையக்கூடிய தன்மை. இப்போ ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட இணையக்கூடிய தன் தன்மை தான் இந்த ராதா கல்யாணம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அப்புறம் அந்த ராதா கல்யாணத்தை எங்கேயா உற்சவம் நடந்தால் உங்களால் ஆன கைங்கரியங்களை அங்கே போய் நீங்கள் செய்யுங்க. கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்கள். கிருஷ்ணர் ஆலயங்கள் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு வாங்க. ரொம்ப அதிக நற்பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் சௌமிய நாராயண பெருமாள் நம்ம வந்து சோழவந்தான் பக்கத்தில் இருக்குது, குருவித்துறைன்னு இருக்குது. குருவின் துறை, குருவித்துறையில் குருவின் துறை. குரு பகவான் பெருமாளை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்ற இடம் அந்த குருவின் துறை. அங்கு முடிஞ்சால் ஒரு தடவை நீங்கள் இந்த வருஷம் மகர சங்கராந்திக்கு பிறகு நீங்கள் போயிட்டு வாருங்க. மற்றது அனைத்துமே அதீத நற்பலன்கள் நடக்க உங்களுக்காக நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் துளராசியில் சந்திப்போம்.